ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம கார்த்திக்காக வந்து ஸ்டாஃப் எல்லாருமே வந்து நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட இப்படி நாங்கள் ராஜா சார் வர இல்லைன்னு சொன்னால் நாங்களும் வேலைக்கு வரமாட்டோம் மேடம் அப்படின்னதும் இது கேட்டு சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படின்னா நான் இத்தனை நாளாக அந்த கம்பெனியில் உங்களுக்கு வேலை போட்டு கொடுத்து சம்பளமும் நல்ல மனசுக்கு நிறைவாக கொடுத்தது பெரிய விஷயமா தெரியல. அந்த ராஜா வர இல்லைன்னா வேலையை விட்டு நின்றுருவேன்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த ராஜா பெரியவனா போயிட்டான்ல உங்களுக்கு அப்படின்னதும் நான் எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த தம்பி எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் முன் வந்து செய்வாருமா. அப்படிப்பட்ட தம்பிக்கே ஒரு பிரச்சனைனும் போதும் நாங்கள் எப்படிம்மா சும்மா இருக்க முடியும்? அதனால நாங்கள் எல்லாரும் வேலைக்கு வரமாட்டோம் அப்படின்னதும் சரி உங்கள் முடிவை நீங்கள் சொல்லிட்டீங்களே, இனி யாருக்கும் அங்கே வேலை இல்லை, அந்த கம்பெனியை நான் வித்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன், நீங்கள் எல்லாரும் கிளம்பலாம் அப்படின்னதும் இது கேட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி குடும்பம் அதிர்ச்சி ஆகிறாங்க. இந்த பக்கம் சந்திரா வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ராஜராஜ ரேவதி நேரா பாட்டி வீட்டுக்கு கிளம்பி வராங்க. என்ன மாமா எதுக்காக வந்தீங்க, அத்தைக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு போதும் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மாப்பிள்ள, அவக்கு தெரியாம தான் வந்தேன், இன்னைக்கு என்ன ஆச்சு தெரியுமா அப்படின்னு நடந்த அத்தனை விஷயத்தையும் ராஜராஜன் ஒன்று விடாம நம்ம கார்த்திக்கிட்ட சொல்றாங்க. மாப்பிள்ள அதை கம்பெனியை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சாமுண்டீஸ்வரி உருவாக்குனா. இன்னைக்கு என்னன்னா இப்படி விற்கிறதா முடிவு பண்ணிட்டா மாப்பிள்ளை, எக்காரணத்தை கொண்டு அதை அவ விற்கக்கூடாது அப்படின்னு போதும் நீங்கள் தான் சொல்லிட்டீங்கல்ல மாமா, அங்கே வேலை செஞ்ச யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது, அவங்களுக்கும் வேலை இருக்கும், அந்த கம்பெனியை வந்து கண்டிப்பாக அத்தையை நான் விற்க விட மாட்டேன், ஏன்னா அது அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு உருவாக்குனது, நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காம போங்க அப்படின்னு போதும் உடனே ராஜராஜனும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பார்த்தோன்னா அந்த கம்பெனியை வந்து விற்கிறதுக்காக நேராக நம்ம சாமுண்டீஸ்வரி ஒரு ஆஃபீஸில் பேச வந்திருக்காங்க. உடனே அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையான பணத்தையும் வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட கொடுத்துட்டு ஒரு கையெழுத்தும் போட சொல்கிறாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியும் கையெழுத்து போட்டு பணத்தை வந்து வாங்கிக்கிறாங்க. ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்குனது ஆச்சே, அதனால ரொம்ப வருத்தமாக எடுக்கும்போது இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி சரி இதை நீங்கள் தான் வாங்குறீங்களா? இல்லை மேடம், எங்கள் சார் தான் இதை வாங்கி இருக்காரு, இதோ அவர் தான் எங்களோட சார் அப்படின்னு போது பார்த்தா கார்த்திக் செம மாசம் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. இதை பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி செம டென்ஷன் ஆகுறாங்க. என்னது இவன் தான் இதை வாங்குறானா, அப்படி இருந்தா நான் கண்டிப்பாக இதை கொடுக்க மாட்டேன் சார், முதல்ல என் உங்கள் பணத்தை வாங்கிட்டு என்னோட பேப்பரை வந்து கொடுங்க அப்படின்னு போது, இல்லை மேடம் நீங்கள் கையெழுத்து போட்டு எங்கள் பேரில் எழுதி கொடுத்துட்டீங்க, எழுதுனது எழுதுனது தான், இனி மீண்டும் மீட்க முடியாது அப்படின்னு போது, ச்சே குறைஞ்ச பணத்திலேயே இப்படி கொடுக்கும்போது எனக்கு விளங்கிடுச்சு, கண்டிப்பாக இது இவனாக தான் இருக்கும்னு. இங்கே பாருங்க, இப்படி என்னால் என்னோட இதை வந்து விட்டு கொடுக்க முடியாது, முதல்ல அந்த டாக்குமெண்ட்டை கொடுங்க, நான் இவனுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு போதும். அத்தை இங்கே பாருங்க, வாங்கினது வாங்கினது தான், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் வழக்கம் போல் நம்ம கம்பெனியில் வேலை பார்த்தா அதே ஊழியர்கள் தான் வேலை பார்ப்பாங்க. உங்களுக்கும் அந்த கம்பெனிக்கும் முழு உரிமை இருக்குது, நீங்கள் வரலாம் பார்க்கலாம், இனி எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் திருப்பி இன்னொருத்தவங்களுக்கு இதை நான் விற்க விட மாட்டேன், ஏன்னா இது உங்கள் முயற்சியில் நீங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்குன கம்பெனி. நாளைக்கு ஒரு நாள் என்ன மன்னிச்சு ஏற்றுக்கும் போதோ ஐயோ அவசரப்பட்டு இதை விட்டுட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்படுவீங்க அத்தை, அந்த வருத்தத்தை நீங்கள் படக்கூடாது, அதனால இனி நானே இதை எடுத்து நடத்துகிறேன் அப்படின்னு போதோ, ஓஹோ நான் உன்னை மன்னிப்பேங்கிற ஒரு எண்ணமும் உனக்குள்ள ஓடிட்டு இருக்குல்ல, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைடா, இங்கே பாரு நீ வச்சுக்கோ, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஆனால் தயவு பண்ணி எங்கள் வீட்டு பக்கம் மட்டும் வந்துடாதா, அவ்வளோதான் அப்படின்னு வான் பண்ணிட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து கிளம்பினதும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வீட்டுக்கு வந்து சம கடுப்புல இருக்காங்க. என்ன ஆச்சுக்கா, நல்லபடியா வித்துட்டியா அப்படின்னதும், ச்சே வித்தது தான் வித்தம், போய் போயும் அந்த ராஜா தான் வாங்கி இருக்கான், பணத்தையும் வாங்கி இப்படி கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது நான் வித்தது இந்த ராஜாவுக்குன்னு, ஆனா அவ திருப்பி கொடுக்க மாட்டேன்னுட்டா சந்திரா அப்படின்னதும் இது கேட்டு நம்ம இங்கால ரேவதி ராஜராஜன் ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. அப்பாடா நல்ல வேலைப்பா, எங்க எல்லாம் கை மீறி போயிடுமோன்னு பயந்துட்டேன் அப்படின்னு இந்த பக்கம் நம்ம ரேவதியும் பயப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் சந்திரா இதெல்லாம் கேட்டு செம கடுப்பாயிட்டு நடந்த விஷயத்த வந்து நம்ம காளியம்மா கிட்ட சொன்னதும் இது கேட்ட காளியம்மா வந்து செம டென்ஷன் ஆகி, மருமவளே அந்த ராஜா பையன் வெளியில இருக்கும் வரைக்கும் எங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, உன்னோட அக்கா சாமுண்டீஸ்வரியையும் எதுவும் பண்ண முடியாது, என்கிட்ட இன்னொரு ஐடியா இருக்கு, அது மட்டும் நடந்துருச்சுன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா இனி நம்மளை யாரும் எதுவுமே பண்ண முடியா, ஈஸியா சாமுண்டீஸ்வரி கதையை முடிச்சிடலாம், அவனும் உள்ள வந்துடுவான், ரேவதியை பிரிஞ்சு நாங்களும் வெளியில நிம்மதியா வந்து நடமாடலாம் அப்படின்னு போதோ, அத்தை நீங்க எல்லாரும் முதல்ல வெளியில வரணும், தனி ஒரு ஆளா நின்று என்னால அக்காவை எதுவும் பண்ண முடியல அப்படின்னு போதோ, இங்க பாரு மருமவளே இது ரொம்ப ரிஸ்கான விஷயம்தான், இருந்தாலும் நான் சொல்றேன் நீ கண்டிப்பா பண்ணணும், இங்க பாரு நீ என்ன பண்றன்னா அந்த டிரைவர் பையில தனியே வரவழைச்சு தனியே பேசுறதா கதை கொடுத்துரு, அதுக்கப்புறமா நீ என்ன பண்றன்னா உன்னை நீயே குத்திட்டு அவன் தான் குத்திட்டான்னு அவன் மேல பழி போட்டுரு, அதுக்கப்புறமா உன் அக்கக்காரி இருக்கிற கோபம் போதாதுன்னு இதையும் சேர்த்து வச்சு அவனை போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவா, அதுக்கப்புறமா என்ன அவன் உள்ள நாங்க வெளியில, அதுக்கப்புறமா சாமுண்டீஸ்வரி கதை ஈஸியா முடிஞ்சிடும் அப்படின்னு போதும், ஐயோ சித்தி என்ன சித்தி இது உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு சிவனாண்டி டென்ஷன் ஆகுறாங்க. இங்கே பாரு, நான் என்ன ஆளுமாவா குத்த சொல்ற ஒரு சாக்குக்கு தான் என்ன மருமவளே கஷ்டம்னா சொல்ல வேணாம் அப்படின்னு காளியம்மா சொன்னதோ, இங்கே பாருங்க அத்தை, அந்த ராஜா பையில உள்ள வாரத்துக்கு நான் எந்த எல்லைக்கு வேணுனாலும் போவேன், அதனால நீங்க சொன்ன மாதிரியே நான் பண்றேன், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க எதை பற்றி யோசிக்காதீங்க அப்படின்னது சூப்பர் அப்படின்னுட்டு இந்த பக்கம் நம்ம காளியம்மா பாராட்டுறாங்க. சந்திராவும் என்ன பண்றாங்கன்னா, டேய் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் வாடா அப்படின்னதும் உடனே கார்த்திக்கும் என்னங்க எதுக்காக வர சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து அந்த இடத்துல உன்னை உள்ள தள்ளுறதுக்கு தாண்டா இங்கே வர சொல்லியிருக்கா அப்படின்னு மனசுல யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சந்திரா என்ன பண்றாங்கன்னா நேரா ஒருத்தங்களை வச்சு நம்ம கார்த்திக்கு ஃபோன் அடிக்க சொல்றாங்க. இங்க பாரு நான் சொல்ற மாதிரி சொல்லு அப்படின்னதும் உடனே அந்த ஆளும் என்ன பண்றான்னா நம்ம கார்த்திக்கு ஃபோன் போட்டு, ஐயா செங்கல் சூளையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுங்க ஐயா, நீங்க தான் உடனே கிளம்பி வரணும் அப்படின்னதும் சரி நான் வரேன் அப்படின்னுட்டு கார்த்திக் ரொம்ப வேகமா செங்கல் சூளைக்கு வராங்க. வந்து பார்த்தா அங்க யாரையுமே காணோம். அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு சந்திரா வராங்க. சந்திரா என்ன பண்றாங்கன்னா நேரா கார்த்திக்கு தெரியாம சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் போட்டு, அக்கா என்னை எப்படியாச்சும் காப்பாத்துக்கா, உன் மருமக அந்த ராஜா என்னை இப்படி இந்த கூர்மையான பொருளால குத்திட்டான் அப்படின்னதும், ஏய் என்னடி சொல்ற, எதுக்கு அடி அவன் உன்னை குத்தணும் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேக்குறாங்க. ஆ ரேவதியை நான் தான் பிரிச்சுட்டேன்னு அந்த கோபத்துல என்ன இப்படி குத்திட்டான், எப்படியாச்சும் என்ன வந்து காப்பாத்து அப்படின்னு போனை வச்சதும் சாமுண்டீஸ்வரியும் பதறி அடிச்சு கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து கார்த்திக் பார்த்துடுறாங்க. இந்த பக்கம் சந்திரா என்னடா செங்கல் சூளையில பிரச்சனைன்னு சொன்னாங்களே, இங்க வந்து பார்த்தா எதையும் காணோம், எந்த பிரச்சனையும் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறியா? ஏய் உன்னை இங்க வர வச்சதே நான் தாண்டா, அதனாலதான் நீயும் வந்திருக்க அப்படின்னு போதும் சரி எதுக்காக இப்படி தேவையில்லாத வேலை பாக்குறீங்க அப்படின்னு கார்த்திக் கேக்குறாங்க. பின்ன இங்க பாரு, நீ எப்பவுமே என் அக்கா குடும்பத்தோட சேரக்கூடாது, அது மட்டும் கிடையாது உன்னை நான் ஜெயிலுக்கு அனுப்பணும், அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய திட்டம் போட்டு உன்னை வரவழைச்சிருக்கா அப்படின்னுட்டு கையில இருந்த கூர்மையான பொருள் எடுத்து அவங்க இடுப்புலயே குத்திக்கிறாங்க. ஏங்க என்ன பழி வாங்குறதுக்காக எப்படியா பண்ணுவீங்க? இங்க பாருடா, உன்னை பழி வாங்குறது மட்டும் இல்ல, உன்னை ஜெயிலுக்கு அனுப்புறதுக்காக நான் என்ன எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போவேன், அதனாலதான் நானே குத்திக்கிட்டேன் அப்படின்னதும் கரெக்டா சாமுண்டீஸ்வரியும் வந்துடுறாங்க. பாருக்கா என்ன குத்திட்டான் பாரு அப்படின்னதும் உடனே நம்ம கார்த்திக் வந்து ஐயோ அத்தை நான் இப்படி பண்ண இல்லத்த, அவங்க சும்மா சொல்றாங்க அப்படின்னதும் உன்னை சும்மா விட மாட்டான் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி சந்திராவை கூட்டிட்டு போறாங்க. சந்திரா பின்னால திரும்பி பார்த்து நக்கலா சிரிச்சிட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. ஸோ ட்ரீட்மெண்ட் நடந்திருக்கு. சாமுண்டீஸ்வரி என்ன ஆச்சு அப்படின்னு போதும் ஆ இந்த ரேவதியை அவன்கிட்ட இருந்து பிரிச்சது என் தங்கச்சியான்னு அந்த டிரைவர் பையன் சந்திராவை குத்திட்டாங்க. அவனை நான் சும்மா விட மாட்டேன், இப்போவே போலீஸ்ல புடிச்சு கொடுக்க போறேன் அப்படின்னதும், ஐயோ அம்மா நல்லா யோசிச்சு பாருங்கம்மா, ஈ எறும்புக்கு கூட துரோகம் பண்ணாதவர் ராஜா, அவர் போய் எதுக்குமா சித்தியை குத்த போறாரு, கண்டிப்பா அவர் பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்னு போதும், ஆமா சாமுண்டீஸ்வரி நீ நம்புறியா, மாப்பிள்ள அப்படிப்பட்டவர் கிடையாது, ஏங்க நம்பின என்னையே நம்ப வச்சு கழுத்தறுத்தவன், அவனுக்கு இதெல்லாம் சாதாரணமான விஷயம், அவனெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்து ரெண்டு தட்டு தட்டுனா தான் எல்லாம் சரிப்பட்டு வரும், இன்னைக்கு இந்த அளவுக்கு போனவன் நாளைக்கு என் கதையை முடிக்க மாட்டான்னு எனக்கு நிச்சயம், நான் அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணினதும் இங்க பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வீட்டுக்கு போலீஸ் வராங்க. இன்னொரு பக்கம் ரேவதி ராஜராஜன் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இல்ல சாமுண்டீஸ்வரி, இதுல வேற ஏதோ சதி திட்டம் நடந்திருக்கு, புரிஞ்சுக்கோமா அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி யார் பேச்சையும் கேட்குற மாதிரி இல்லை. ஸோ இருந்தாலும் கண்டிப்பா கூடிய சீக்கிரமே இதுலயாச்சும் நம்ம சந்திராவோட கேடித்தனத்தை எப்படியாச்சும் கார்த்திக் ப்ரூஃப் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.